ஒரு தோள் தட்டியது. தட்டிய உடனே அந்த குழந்தை திரும்பியது. தாய் தகப்பனும் திரும்பினர். இந்த குழந்தை போலவே ஒரு சிறு குழந்தை அங்கே நின்று கொண்டிருக்கின்றது. யார் அந்த குழந்தை என்று ஆச்சரியத்தோடு பார்க்கிற போது அந்த குழந்தை இந்த குமரகுருபரனை பார்த்து கையில் ஒரு பொருளை காட்டி இது என்ன என்று கேட்டது. பேச முடியாத பிள்ளை எப்படி பேசும்? தாய் தந்தையர்கள் தவித்து நின்றனர். ஆனால் ஊமை குழந்தையோ வாய் திறந்து அதை பூ என்று சொல்லியது. கையில் காட்டியவர் யார்? கந்தக்கடவுள். கந்தக்கடவுள் என்ன என்று கேட்ட பிறகு பேசாத நாக்கு கூட பேசும் என்பதை நிரூபித்தது குமரகுருபரரினுடைய ஆட்சி. அப்படி குமரகுருபரர் தனக்கு கிடைத்த அந்த பேச்சை பூ என்று ஆரம்பித்தார். உடனே அந்த குழந்தை சொன்னது, ஓ இது பூவா, எங்கே இந்த பூவையும் என்னையும் வைத்து பாடு என்று சொல்ல அந்த பேசாத ஊமை குழந்தையாகிய குமரகுருபரர் பாடி அருளியதுதான் கந்தர் கலிவெண்பா. இன்றைக்கும் பேச வர இயலாத குழந்தைகளுக்காக இந்த